எதிர்க்கட்சித் தலைவர் நேற்றைய தினம் சபையில் பேசும்போது தேர்தல் மேடைகளில் கூறியதை செய்ய வேண்டிய நேரம் இதுதான் என்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பிலான விடயம் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். எனவே தேர்தல் மேடைகளில் தற்போதைய அரசாங்கம் சொன்னதை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றும், இவ்வாறு நீங்கள் கூறிய விடயங்களை செய்யும் போது அது மக்கள் சார்பாக மக்களுக்கு சாதகமாக அமைந்தால் எதிர்க்கட்சியின் ஆதரவை அதற்கு பெற்றுத் தருவோம். நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமான திட்டங்களுக்கு எமது முழுமையான ஆதரவை வழங்குவோம். அவ்வாறே நாட்டுக்கு கேடு விளைவிக்கும் திட்டங்களை எதிர்ப்போம். அதில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவோம். அதற்கான மாற்று வேலை திட்டங்களையும் முன்வைப்போம். இதுதான் எமது கொள்கை என எதிர்க்கட்சித் தலைவர் நேற்றைய தினம் கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவோம் என கூறியது. ஆனால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி பேச்சு சுதந்திரம், ஊடக சுதந்திரம் மற்றும் சிவில் உரிமைகளை பறிக்கும் வகையில் தற்போது பயன்படுத்தி வருகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடக அடக்குமுறைகளில் ஈடுபடுவது நியாயமான செயலல்ல. தற்போதைய அரசாங்கம் பெரும் மக்கள் ஆணையை பெறுவதற்கு சமூக ஊடகத்துறையின் கூடிய ஆதரவு கிடைத்தது. தற்போது நீக்குவோம் என சொல்லப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி சமூக ஊடக ஆர்வலர்களை அடக்குமுறைக்குட்படுத்துகிறார்கள். சொன்னதை செய்யும் அரசாங்கமாக இருந்தால் இந்த அடக்குமுறையை நிறுத்த வேண்டும். அரசாங்கம் நீக்குவதாக கூறிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சமூக வலைத்தள ஆர்வலர்களை கைது செய்தாலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர்களை அவ்வாறு கைது செய்ய முடியாது என நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். அவ்வாறே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் யாரையெல்லாம் கைது செய்யலாம் என்பது குறித்தும் இந்த அரசாங்கத்துக்கு அவர்கள் பாடமும் புகட்டியிருந்தார்கள். இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில்துறையினரே ஐம்பது சதவீதம் பங்களிப்பை வழங்கி வருகிறார்கள். டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட பராட்டை சட்டம் மீண்டும் அமுல்படுத்தப்படவிருக்கிறது. இதை மேலும் குறிப்பிட்ட காலத்துக்கு நீடித்து இந்த தொழில் முயற்சியாண்மையாளர்கள் தமது வியாபார நடவடிக்கையில் தலைதூக்க மூலதன ரீதியாக பக்கபலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். குறைந்த வட்டி வீதத்தில் மூலதனம் வழங்கப்பட வேண்டும். நாட்டில் அண்மை காலமாக நிலை வரும் மோசமான காலநிலையினால் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மக்கள் துயரத்தினாலும் அழுத்தத்தினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் இவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான அவசர வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தின்படி அனர்த்த முகாமைத்துவ தேசிய சபையை கூட்டுங்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதோடு புதிய வானிலை தகவல்களை பெறுவதற்கு நவீன தொழில்நுட்ப கட்டமைப்புகளை நிறுவ வேண்டும். உலக வங்கியும் ஜப்பானும் இதற்கான தொழில்நுட்ப உபகரணங்களை வழங்க தயாராக உள்ளன. எனவே இவற்றை பெற வேண்டும். அத்துடன் பயிர் சேதத்தினால் நாட்டில் உணவு கட்டமைப்புக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பயிர் சேதம் குறித்து முறையாக மதிப்பீடு செய்து குறிப்பிட்ட நிவாரணத்தை உரியவர்களுக்கு வழங்க வேண்டும். புள்ளிவிவரங்களை மாற்றாமல் இவற்றை சரியாக வழங்க வேண்டும். சுகாதாரத்துறையில் கடுமையான சிக்கல் நிலவி வருகிறது. தற்போது புற்றுநோய்க்கு வழங்கப்படும் இன்சுலின், சோடியம் பைகார்பனேட் போன்ற மருந்துகளுக்கு தட்டுப்பாடுகள் நிலவுகின்றன. இவற்றுக்கு விரைவான தீர்வுகள்